அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா, மதீனா நகரத்தில் இருக்க முக்கியமான இடங்களை பார்த்துக்கணும் வர இந்த தொடர்ச்சியில் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது முக்கியமான ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் வந்த அது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அந்த ஹிஜ்ரத் வந்தது பிறகு ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து மதீனாவுக்கு வார நேரம் அவங்க வந்து ஒரு இடத்துல தங்கின குபா ஆண்டிய ஒரு ஏரியால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கின தங்கின நேரம் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த இடத்துல இருந்துச்சு பள்ளிவாசல். இது ஆரம்பத்துல இப்படி இருச்சல்ல, இது புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இந்த ஊர்ல இந்த இடத்துல தான் மஸ்ஜிதுல் குபா அண்டிய பள்ளிவாசலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டினது. இந்த இடத்துல கம்பைன் குல்தும் பின் அல் ஹதன் ஹதம் குல்தும் பின் அல் ஹதம் அண்டிய சஹாபிட ஊடு இந்த இடத்துல இருந்த.
ஹதம் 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 சாபிட ஊடு
அதோட இந்த இடத்துல
சாது சாது
சாயித் இப்னு ஹைசமா அண்டிய சஹாபிட ஊடு. இந்த வீட்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கினது.
ஓ இங்க இங்க வந்து தங்கினாங்க. இங்க அவங்கள
இந்த குபால வந்து இறங்கினத்தோட இங்க வந்து தங்கின. அப்படி இங்க இருந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல மஸ்ஜிதை கட்டினது.
அவங்களோட வந்து இருந்த தங்கின சஹாபாக்களோட பேரெல்லாம் போட்டுது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நேரம் தங்கின சஹாபாக்கள்ல பேர் என்னது?
ஓ சஹாபாக்களோட அவங்களோட வந்தாங்க. ஹம்சா அலி அல்லாஹனா, ஜெயித் பின் ஹாரிசா அலி அல்லாஹ், அபு மர்சத் அனவர் அலி, அப்துல்லா இப்னு மசூத் அலி அல்லா, யூசுமியா அலி அல்லா, சுஹேப் பின் ரூமி அலி, பிலால் பிலால் பாங்கிஷன்னாங்க. இது இதெல்லாம் சஹாபாக்களும் தங்கின வீடு.
எல்லா சஹாபாக்களும் இந்த இடத்துல தங்கிருச்சு.
அதே போட்டு போட்டி அங்க தங்கின சஹாபாக்கள் போட்டு
மாஷா அங்க தங்கின சஹாபாக்கள். அதோட முக்கியமா இந்த ஊ இந்த ஏரியால இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருந்துச்சு, கிணறு. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் உஸ்மான் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அதோட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க இருந்த அந்த இடத்துல பேசிக்கொண்டு இருந்த நேரம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்க சொர்க்கவாசி, நீங்க சொர்க்கவாசின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் சொன்ன இந்த கிணத்துக்கிட்ட இருந்து இப்போ அந்த கிணத்தை மூடி இப்படி டைலெல்லாம் பிடிச்சி இப்படி சீல் பண்ணி வச்சிருச்சு.
இந்த கிணத்துல வச்சு
இந்த கிணத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு, அரஸ்வெல் அல் ஹாத்திம் அப்படின்னு சொல்லி, அல் ஹாத்தம் அல் ஹாத்தம் அப்படின்னு சொல்லி இந்த கிணத்துக்கு சொல்லி.
ஹாத்தம்
அதுக்கு காரணம் என்ன சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முத்திரை பதிச்சப்பட்ட அந்த மோதிரம் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பிறகு அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அவங்கள்ட்ட இருந்த, அதுக்கப்புறம் உமர் அலி அல்லாஹ் அவங்கள்ட்ட இருந்த, அதுக்கு பிறகு உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களோட ஹைக்கு போன. அதுக்கு ஹைக்கு போன நேரம் உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களோட கிலாஃபத்து நடக்கிய நேரம் உஸ்மான் அலி இந்த இடத்துக்கு வந்த நேரம் அந்த மோதிரம் கையில இருந்து தவறி இந்த கிணத்துக்குள்ள விழுந்த.
முடிஞ்சு.
அப்புறம் உஸ்மான் அலி அல்லாஹ் அந்த கிணத்தை இறைச்சி மோதிரத்தை தேடின, ஆனா மோதிரம் கிடைச்சல்ல. அந்த கிடைச்சல்ல அதோட இந்த கிணறு இப்ப இப்படி இந்த நிலைமையில இருந்துச்சு. அதுக்குத்தான் இந்த மோதிரம் அண்டு சொல்லியும் இந்த கிணத்துக்கு பேருண்டு வச்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரையில எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் பாக்கிய அறிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவில் சந்திச்சங்காடு மோல்டிருந்து விடைபெற்று சொல்லி நான் உங்கள் ஷஹ்மி, அதோட எங்களோட மௌலவி இக்ராம் ஃபாசி.
இக்ராம் ஃபாசி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம். அதோட எங்களை ஓடி வாராரு எங்களோட மௌலானா.
அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த இடங்களே வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும் ஆமீன், அல்லாஹும் ஆமீன்.
அதுக்கு முன்னால
உங்களால இதுல ஒரு கிணறு ஒன்று இருக்கலாம் போனா.
ஆ?